இயக்குனராக அறிமுகமாகி நாடோடிகள் மற்றும் நிமிர்ந்து நில் போன்ற படங்களை வெற்றி படங்களாக கொடுத்தவர்தான் சமுத்திரகனி. பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நடிப்பில் ஆர்வம் செலுத்தி கிடைத்த குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து ஒரு சில படங்களில் கதாநாயகனாகவும் நடிக்க ஆரம்பித்தார். தற்பொழுது தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். இவர் இன்று 51வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இவர் தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடிய கதாபாத்திரம் பெயர் சொல்லும் அளவிற்கு இவருடைய கேரக்டர் நின்று பேசும். இவர் சினிமாவிற்குள் நுழைந்த ஆரம்ப காலத்தில் பல போராட்டத்தை சந்தித்திருக்கிறார். அப்படிப்பட்ட இவருக்கு 38 வயதில் தான் அங்கீகாரமே கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் மொத்தமாக 15 வருடம் போராடிய நிலையில் 25 கோடி சொத்து மதிப்பை சேர்த்து வைத்திருக்கிறார். அத்துடன் ஸ்கார்பியோ, ஆடி, BMW போன்ற சொகுசு கார்களையும் வைத்திருக்கிறார். இப்படி இவரை பற்றி எக்கச்சக்கமான பல நல்ல விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு ஒரு யதார்த்தமான மனிதர் இவர். சமூகத்தில் நடக்கும் அநீதிகளை தட்டி கேட்கும் ஒரு சாமானிய குரல்களை எழுப்பும் வகையில் பல படங்களில் கருத்துக்களை வைத்திருக்கிறார். அப்பா என்கிற படத்தில் குழந்தைகளின் மனநிலை பற்றி அழகாக பதிவு செய்திருப்பார். இப்படி இவர் நடிப்பில் மறக்க முடியாத படமாக சம்பவத்தை ஏற்படுத்தியது சுப்பிரமணியபுரம். saatai, அப்பா, நம்ம வீட்டு பிள்ளை, வடசென்னை, விசாரணை, வினோதய சித்தம், ரைட்டர் போன்ற படங்களில் இவர் பெயர் சொல்லும் அளவிற்கு தனித்துவமான நடிப்பை கொடுத்திருக்கிறார். இவர் நடித்த விசாரணை படத்தில் இவருடைய இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு தேசிய விருது கிடைத்திருக்கிறது. மேலும் ரஜினி முருகன் படத்தில் ஏழரை மூக்கனாக இவருடைய நெகட்டிவ் கேரக்டரையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இவருடைய நடிப்பு திறமையை பாராட்டி தற்பொழுது நாலா பக்கமும் வளர்ந்து கொண்டே வருகிறார். தற்பொழுது இந்தியன் 2 மற்றும் ரத்தினம் படங்களிலும் முக்கியமான கேரக்டரில் நடித்துள்ளார். மேலும் இவர் அடிக்கடி சொல்லும் வார்த்தை என்னவென்றால், நல்ல மனிதர்கள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள், மனிதர்களை நம்புங்கள் என்றும் தோற்க மாட்டீர்கள். இப்படிப்பட்ட இவருடைய பிறந்தநாள் வாழ்த்து. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.